குருப்பியோ நமக. ஆன்மீக அன்பர்களே, ஒரு இடத்துல அழுக குரல் கேட்டிருந்தது. எங்கே அந்த அழுக குரல்னு சொல்லி பார்த்துட்டு அதை தேடிண்டே வந்து தங்கம் வந்ததுங்க. தங்கம் வந்து அந்த அழுக குரல் இருக்கிற இடத்த பார்த்து, சகோதரி நீ ஏன் அழற அப்படின்னு தங்கம் கேட்குது. அதுக்கு அந்த சகோதரி யாருன்னா இரும்பு, அது சொல்லுது, பகவானுடைய படைப்பு ஓர வஞ்சனை அப்படின்னு. அப்படிலாம் சொல்லாத, பகவானுக்கு தெரியும் என்ன ஏதுன்னு சொல்லிட்டு அப்படின்னா. பின்ன என்னை இப்படி அடிக்கிறாங்களே, என்ன இப்படி அடிக்கிறாங்களே, எனக்கு எவ்வளோ வலிக்குது தெரியுமா? சரி, உன்னை மட்டுமா அடிக்கிறாங்க, நானும் தான் அடி வாங்குறேன். அடி வாங்கி நமக்கு அவுட்கம் வருது பாரு, அதில் சந்தோஷப்படணும்னா. இல்லை, நீ அடி வாங்கிறது வேற. ஏன்னா நீ ஒன்றை அடிக்கிறது வந்து என்னோட சகோதரி நாங்கள் அடிக்கிறோம். ஸோ வேற ஒருத்தர் நாங்கள் வந்து நீ பகையாளின்னு எடுத்துக்கலாம், வேண்டாதவன்னு எடுத்துக்கலாம், அதனால் நீ பொறுத்துக்கிற. ஆனால் என்ன அடிக்கிறது வந்து நான் இரும்பு, என்ன அடிக்கிறது இன்னும் ஒரு இரும்பே அடிக்குத, என் பங்காளியே அடிக்குத, எனக்கு கஷ்டம் இல்லையா அப்படின்னும்போது, இல்லை நீ சொல்றது தப்பு, இல்லை இல்லை நீ எப்படி சொல்லுவ, சொல்கிறேன் கேளு அப்படின்னு சொல்லிட்டு தங்கம் சொல்லுது. எப்படின்னா, நான் வரும்போது காட்டை பார்த்துட்டு வந்தேன். காட்டில் இருக்கிற மரங்கள்லாம் எங்கிட்ட ஒன்ன மாதிரி அழுது முறையிட்டுதுங்க. என்னன்னா, பகவான்கிட்ட போய் நாங்கள் வந்து மனு கொடுத்தோம், பகவானே எங்களை படைச்ச வரைக்கும் நாங்கள் சந்தோஷமாக இருந்தோம், இந்த இரும்பை படைச்சதால நாங்கள் கஷ்டப்படுறோம்னு சொல்லிட்டு ஒன்னை எதிர்த்து கம்ப்ளைண்ட் பண்ணித்துங்க காடு மரங்கள். ஏன்னு பகவான் கேட்டார். அதுக்கு இந்த மரம் சொல்லிட்டு, இந்த இரும்பு வரத்துக்கு முன்னாடி நாங்கள்லாம் சந்தோஷமாக இருந்தோம், ஒருத்தரோட ஒருத்தர் ஒத்துமையாக இருந்தோம், எல்லாம் நல்லா இருந்தது, மரம் வளர்க்குறதால மழை வந்தது எல்லாம். இந்த இரும்பு வந்ததுலேருந்து இந்த இரும்பு வந்து எங்களை வெட்ட ஆரம்பித்து எங்களுடைய இனமே அழியுது. அதுக்கு பகவான் சொன்னார், உங்கள் இனம் அழியறதுக்கு நான் காரணம் இல்லை, நீ தான் காரணம் அப்படின்னார். எப்படி அப்படி சொல்கிறீங்க பகவானே, நாங்களே எங்களை அழிச்சுப்போம்? ஆமாம், அந்த இரும்பு வந்து கோடரியாக இருக்கு பாரு, அந்த கோடரிக்கு காம்பாக இருக்கிறது வந்து உங்கள் இனம்தானே, நீங்கள் தானே அந்த குச்சியாக இருந்து அதை இடிக்கிறதுக்கு செய்கிறீங்க அப்படின்னு பகவான் சொன்னார். உடனே அந்த காடு சொல்லிச்சு, ஆமாம் தப்பு தான் அப்படின்னு. ஸோ கடவுளோட படைப்பை நம்ம குறை சொல்லக்கூடாதுங்க. புரியுதுங்களா? நன்றி, வணக்கம்.